அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்களின் பரிபாஷையில் பஞ்ச அவத்தைகளை பற்றி கவனித்தோம். அதன் பிறகு மேலும் 16 அவத்தைகளை பார்த்து வருகிறோம். சொப்பனத்தில் சாக்கிரம். கனவு கண்டு எழுந்த பிறகு கனவில் கண்டது முழுவதையும் ஒன்று கூட விடாமல் பிறருக்கும் சொல்லும் நிலை சொப்பனத்தில் <clears throat> சாக்கிரமாகும். சொப்பனத்தில் சொப்பனம். கனவு கண்டனவற்றில் சில மட்டும் நினைவில் தங்கியும் சில மறந்து போய் இருக்கும் நிலை சொப்பனத்தில் சொப்பனமாகும். சொப்பனத்தில் சுழுத்தி. கனவு கண்டவற்றை முற்றிலும் மறந்திருக்கும் நிலை சொப்பனத்தில் சுழுத்தியாகும். சொப்பனத்தில் துரியம். கனவில் கண்டவற்றை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஆனந்தப்படாமலும் துக்கப்படாமலும் இவையெல்லாம் மனதின் வியாபாரங்கள் என தெரிந்து உணர்ந்து ஆத்ம ஞானத்தை விசாரித்து இருக்கும் நிலைமை சொப்பனத்தில் துரியமாகும். சுழுத்தியில் சாக்கிரம். உறங்கி எழுந்த பிறகு அந்த உறக்கத்தின் சுகம் முதலான நன்மைகள் இவ்விதம் என பிறருக்கு எடுத்து உரைக்கும் நிலை சுழுத்தியில் சாக்கிரமாகும். சுழுத்தியில் சொப்பனம். உறங்கி எழுந்த பிறகு அந்த உறக்கத்தின் தன்மை இன்னதென தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும் ஐயுறவு நிலை சுழுத்தியில் சொப்பனம் ஆகும். சுழுத்தியில் சுழுத்தி. உறங்கி எழுந்த பிறகு உறக்க சுகம் முற்றிலும் மறந்து போகும் நிலை சுழுத்தியில் சுழுத்தியாகும். சுழுத்தியில் துரியம். உறங்கி எழுந்த பிறகு உறக்கத்தின் தன்மை அஞ்ஞான விஷயம் என்று அறிந்து கொண்டு சாட்சியான ஆத்மாவே சத்தியம் என்று தெரிந்து கொள்வது சுழுத்தியில் துரியமாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.